வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட் தினந்தோறும் காய்கறி விலை நிலையை கொடுத்துட்ருக்குறேங்க நிலவரம். வாங்க இன்றைய காய்கறி பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் சற்று விலை உயர்வுங்க. பதினஞ்சு டு பதினேழு கிலோ கொண்ட மிளகாய் பருவ ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய் ஆறுநூறு டு ஏழ்நூறு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மீடியம் சைஸ் பொடி மிளகாய் பார்த்தீங்கன்னா ஐநூறு டு ஆறுநூறு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் விலை சற்று உயர்வுங்க. முருங்காய் திருப்பூர் மார்க்கெட்டில் பெருசாக உயர்வு கம்மி உயர்வு இல்லைங்க. உடச்சது மார்க்கெட் காட்டிலும் உடச்சது மார்க்கெட் விலை அதிகங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா திருப்பூர் நாற்பது டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும், செடி முருங்கை நாற்பது டு ஐம்பதுக்கும், மரத்துக்காய் இருபத்தஞ்சு டு முப்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஒரு சில பயிரில் வருதுங்க, வரத்து சுத்தமாகவே இல்லைங்க. அதனால் அதுக்கு வந்து கரெக்டான விலை சொல்ல முடியறது இல்லைங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நானூறு நானூற்றம்பது வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக முந்நூறுக்கும் விற்பனையாகுதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. முந்நூறுங்கிறது பந்தல் காய்ங்க, நூறு நூற்றம்பதுங்கிற தரையில் வர சுரைக்காய்ங்க. பாகற்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டில் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு நல்லா ஃபஸ்ட் கோழி குவாலிட்டியாக இருந்தால் ஐநூறு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டுங்க. இப்போ எடை எச்சு வரதா எச்சு வருங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஐநூறுக்கும், குறைந்தபட்ச விலையாக முந்நூறுரூவாய்க்கும் விற்பனையாகுதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி முள்ளங்கியாக இருந்தால் காய் தெளிவாக இருந்தால் அதிகபட்ச விலையாக நானூறு டு நானூற்றம்பதுக்கும், குறைந்தபட்ச விலையாக முந்நூறு டு முந்நூற்றம்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. பீட்ரூட்டுங்க இருபத்தஞ்சி டு முப்பது கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் இருந்ததுன்னா அதிகபட்ச விலையாக நானூறு நானூற்றம்பதுக்கும், குறைந்தபட்ச விலையாக முந்நூறு முந்நூற்றி ஐம்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு கிலோ நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டுகள் நூறுக்கும். தக்காளி விலை சற்று இன்று உயர்வுங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா பல விதமான ஃபங்க்ஷன், கல்யாண ஃபங்க்ஷன், முக்கியமான விழா ஃபங்க்ஷன் ரெண்டு மூணு நாள் வரங்காட்டி வரத்து வந்து அளவாக தான் வந்தனால வியாபாரிகள் நிறைய வாங்கினாங்க. ஃபங்க்ஷன் நிறைய ஆர்டர் போனதுனால விலை இன்றைக்கி சற்று உயர்வுங்க. காய் வரத்து குறைவினால் வந்து விலை ஏறலைங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளி முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி இரநூத்தி எழுபது ஐம்பதுக்கும், தேர்டு குவாலிட்டி இரநூறுக்கும், ஓவராலாக இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் தக்காளி விற்பனையாக இருக்குதுங்க. விலை உயர்வுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ மூட்டை நானூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டாக இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலை எண்பதுக்கும், குறைந்தபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை இரநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்ப மாம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை எண்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க பதினஞ்சு டு பதினேழுல கொண்ட போய் அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டை ஏழ்நூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் முதல் தர வெண்டையும், செகண்ட் குவாலிட்டி வெண்டை ஆறுநூறுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய் வரத்துக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்துட்டு இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தாவரம் ஆறுநூறுக்கும் செகண்ட் குவாலிட்டி கொத்தாவரம் ஐநூறு நானூற்றம்பதுக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கத்திரிக்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கத்திரி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை என்று எட்நூறு டு தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி கத்திரி ஆறுநூறு டு எழுநூற்றம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஐநூறுரூவா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டியாக இருந்தால் நானூறு முந்நூற்றம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. எல்லாமே அளவு ஃபுல்லாக இருந்தால் சொன்னால் டாப் ரேட்டுக்கு போகுங்க, அளவு கம்மியாக இருந்தால் குறைவாக தான் போகும்.
இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையை அறுபது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை நாற்பது ரூபா வரைக்கும். எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் எழுபதுக்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி வெள்ளரிக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்தே விற்பனை ஆகுதுங்க.
சின்ன வெங்காயங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்டு போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெங்காயம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஏழ்நூறுவாயிலிருந்து பச்சைக்காய்ங்க ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இப்போ பிடுங்கி வர்றது பார்த்தீங்கன்னா பச்சை வெட்டுங்க. இதே பற்றை பார்த்தீங்கன்னா அதே இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் எட்நூறுவாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப உருட்டு கலரை பொறுத்து விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே தெளிவான காய் பற்ற காயை பார்த்தீங்கன்னா ஆறு வாசி காயில் ஐம்பது ரூபாயிலேருந்து மேலே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க வியாபாரிகள். ஆறு வாசிக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யாருமே பற்றை பிரிக்காதனால கொஞ்சம் ஆறு வாசிக்காய் பார்த்தீங்கன்னா தட்டுப்பாடத்து இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் எட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளேயே பதினஞ்சு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. மூட்டை பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை திருப்பூரில் ஆறுநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே எட்டு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதே ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ஆ ஆறுநூறுவா அதிகபட்ச விலையாக, குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் பத்து பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கும், பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி முப்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி பத்து ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் பதினெட்டுக்கும், நல்ல பருவட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி இருபத்தி எட்டு டு முப்பத்தி ரெண்டுக்கும், காட்டுக்குள்ளே ஓவராலாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் தேங்காய் காயை போல் வாங்குறாங்க. தேங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
தர்பூசணிக்காய்ங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ அதிகபட்ச விலையை எட்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இப்போ வந்து அந்த பிளாக் காய் வர்றது அதுதான் சீசனுக்கு, இந்த காய் சீசன் கிடையாதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட விற்பனையாகுதுங்க. கோவக்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக அறுநூற்றம்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை. சிறுசு நாற்பது ரூபாய்ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு பழம் எண்பது ரூபாய்ங்க.
தொடர்ந்து நம்ம உங்கள் விவசாயத்தை யூடியூப் சேனல் பாருங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான பதிவும் நம்ம வந்து வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்கலாங்க. டெய்லி கே கமெண்ட் பண்ணுவீங்க, இது என்ன நர்சரி வீடியோ வருது. நம்ம நர்சரி இருக்குதுங்க. திருப்பூர் தாராபுரம் பைபாஸ் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பொன்காளி அம்மன் ஹைடெக் நர்சரி வச்சுக்கிறேங்க. விவசாயம் சம்பந்தம் அனைத்து நாற்றுகள் கிடைக்குங்க.